நல்லா இருக்கு. எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணது யூடியூப் தான் அது. ரெண்டாவது, சரி இந்த பையனை வர சொன்னோன்னா எனக்கு எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியாது. ஸோ ஒரு ஆஃப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் கம்போசர் இருக்கார், என்கிட்ட மியூசிக் ப்ரொடியூசர் இருந்தார். அவர்கிட்ட சொன்ன உடனே சாயங்காலமே கூப்பிட்டு வந்துட்டார். ஒரு ராஜேஷ் இருந்தார். உடனே சார் எப்படி சார் பாட்டு எழுதலாம் சார்னா, நான் பொண்ணு டியூனே கம்போஸ் பண்ணல. உடனே செல்ஃபோன் எடுத்து செல்ஃபோனில் இந்த பீட்டை போட்டு ஒரு டியூனை நான் வாயில் பாடி காமிச்சு இதை டெவலப் பண்ணிட்டு வரணுன்னே அவர் எழுதிட்டு வந்தது தான் இந்த ஃபுல் சாங். அப்புறம் ராஜேஷும் அவரும் உட்காந்தா நான் மக்காமிஷின்ற வார்த்தை பிடிச்சாங்க. நான் நினச்சேன் இந்த ஒரு மக்காமிஷி ஒரு நல்ல ஒரு ஆந்தம், ஒரு சேப்பாக் ஆந்தம், ஒரு சிஎஸ்கே ஆந்தம் மாதிரி ஒன்று ஒரு ஃபீல் இருக்கும் உள்ள ஒரு ஃப்ளேர். அண்ட் அந்த வார்த்தை கேட்கும்போதே ஆஹா இது ஒரு அட்ரஸ் கிடச்சிருச்சு, இந்த படத்துக்கு ரெண்டாவது டைட்டில் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். அதுக்கு விட பெரிய சர்ப்ரைஸ் இவர் ஆடின டான்ஸு. இன்னொரு பாட்டும் நீங்கள் ஆடணும். ஸோ அதான் அவரோட, நீங்கள் அவ்வளோ அருமையாக ஆடிருக்காரு. எல்லாருக்கும் என்ன ஃபேன்ஸ் எல்லாரும் இப்போ இவர் ரொம்ப நாள் கழிச்சு ஆடுறாரு. And that made that impact. So I thank Parvathi, Thamarai wonderful contribution, and Rajesh Sundar அவர்கள். ஸோ நீங்கள் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ நீங்கள் தான் தகப்பன் for the film. So and yes, Jayam Ravi, amazing thing. கண்டிப்பாக இது பெரிய தீபாவளி உங்களுக்கு. Thank you,
Thank you, thank you. Makkamishi song பற்றியும் நிறைய விஷயங்கள் படத்தை பற்றியும் சுவாரஸ்யமாக ஹாரிஸ் சார் இவ்வளோ நேரம் வந்து பேசுனது நாங்கள் எங்கேயுமே வந்து பார்த்தது கிடையாது. But it was so nice to hear you speaking sir. Thank you very much.
thank you,
பேசுறீங்களா சார் ஒரு சில வார்த்தைகள்?
கண்டிப்பா நிறைய இருக்கு பேசுறதுக்கு. ஐ மீன், அவர் வந்துட்டு இவ்வளோ பேச மாட்டார்னு தெரியும், இப்படி ஆடுவாரான்னு எனக்கு இன்னைக்கு தான் எனக்கு வந்து தெரியுது.
ஓகே.
Sir, had fun dancing with you, and இது more than fun, working with you is amazing, because எங்கேயும் காதல் மாதிரி இன்னைக்கும் வந்து சவுண்ட் செக் போடுறதுக்கெல்லாம் அந்த சாங் தான் சார் போட்டு கரெக்டாக இருக்கா சவுண்ட்ஸ் அண்ட் செக் பண்ணுறாங்க இன்னைக்கு.
thank you,
அது வந்து நம்மளுடைய காம்பினேஷனாக இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் பிரதரில் வந்து மக்காமிஷி வந்து எனக்கு லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத ஒரு சாங்காக என்றைக்குமே எனக்கு இருக்கும், என் ஃபேன்ஸுக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன் நான். அண்ட் அண்ணா வந்து சொன்ன மாதிரி அவர் ஒரு ஒரு அப்போ அண்ணன் யாருன்னு தெரியாது.
thank you,
அப்போ வந்துட்டு அந்த படத்தை பார்த்து பிடிச்சி போய் டேலண்ட்டுக்கு மரியாதை கொடுத்த ஒருத்தர் அவர். டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி டிஎஃப்டி ஃபிலிமில் அந்த குவாலிட்டிக்கு மரியாதை கொடுத்த ஒருத்தர் அவர். அந்த அதுதான் இன்றைக்கும் அவருடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய காரணம். All the best sir, லைஃப்பில் என்றைக்குமே.
thank you, thank you. இந்த மேடை சரியான இடம். ஒரு சின்ன தகவல் சொல்லிக்கிறேன், பத்திரிகைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னை முதல் முதல்ல மியூசிக் டைரக்டர் ஹாரிஸ் ஜெயராஜன் போட்டது மின்னலே படத்தில் கிடையாது. அதுக்கு முன்னாடி இவங்க அண்ணன் தான். அவர் செஞ்ச ஷார்ட் ஃபிலிமில் nineteen ninety three or four நினைக்கிறேன், கரெக்டா?
நான் அப்போ வந்து கீபோர்ட் பிளேயராக இருந்தேன். அப்போ அவங்க ஃபாதர் எடிட்டர் மோகன் சார் எனக்கு தெரியும்.
Okay
அவர் படங்கள்லாம் நான் ஒர்க் பண்ணிருக்கேன்.
okay
ஹிட்லர்லாம் நிறைய தெலுங்குல பண்ணுவார். அப்போ அவர் பழக்கத்தில் அவர் மகன் அப்போ தான் டிஎஃப்டி பிடிச்சிருக்காரு, ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சார். இவரும் பாஸ்கரும் வந்தீங்க. ஒரு அருமையான அப்பயே அவர் தெரிஞ்சது is going to be promising director.
நானும் வந்தேன் சார், அப்போ இப்படி இருந்தேன் நான்.
எங்கே?
இது சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் புது புதுசாக நாங்கள் கேட்காம நீங்கள் வந்து சூப்பரான கான்டென்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. Thank you. Yes, yeah yeah please go.
I would like to thank everybody for the opportunity they gave me.
Okay okay.
Starting from Rajesh sir, ரொம்ப thanks sir. இந்த மாதிரி நிறையா நல்ல படங்கள் நீங்கள்.